இப்போ நீங்க தாந்திரிக ஜோதிடரா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய கைடன்ஸ், நீங்க வந்து ஒரு பரிகாரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், நீங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான கைடன்ஸ் வந்து கொடுக்குறீங்க?
ஆக்சுவலாக இது ரொம்ப பெருமையாகவும் சொல்லலாம். இதுக்கு காரணம் Puthuyugam டிவிக்கு தான் நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம தாந்திரிக ஜோதிடம் சொல்லும் போது மோட்டிவேட் பண்ணதே நம்ம சேனல் தான். இப்போ பண்ணும்போது இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் தாந்திரிகத்தை பற்றி பேசுகிறாங்க. பட் அதெல்லாம் தாந்திரிகம்னு நான் சொல்ல மாட்டேன். தாந்திரிக ஜோதிடம்ன்றதுனா தாந்திரிக பூஜைகள். தாந்திரிக பூஜைகள்ன்றது மலையாள ரீதியான பூஜைகள். அப்போ இது என்ன நம்ம சொல்லிட்டு இருக்கோம், டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், இதெல்லாம் நீங்கள் கற்றுட்டு படுத்து தூங்குங்க. நான் ஒரு வா ஒரு நாள் கூட சொல்ல மாட்டேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாள் நான் ஷோ பண்ணுறேன்னா நான் திருச்சியிலேருந்து கிளம்பி வந்து தான் நான் ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஏழு வருஷமாக. அப்படின்னா உழைக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த வழிபாடுகள் பண்ணிவிட்டு ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளும் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளும் நீங்கள் அந்த கிரகங்கள் ரீதியாக பண்ணுறது எதுக்காக? இந்த இல்வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், அதே மாதிரி உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்க்கணும், செல்வ செழிப்பாக வாழணும், இந்த மாதிரி கைடன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஒழிஞ்சு இந்த சாமியார் ஆகணும் அது மாதிரி விஷயங்கள் வச்சு நம்ம பண்ணணுங்கிறவங்கள நம்ம என்டர்டெயின் பண்ணுறதே இல்லை. அப்போ இந்த தாந்திரிக ஜோதிடம் மூலமாக நம்ம எப்படி கைட் பண்ணுறோம்? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வருதா, உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கா, யதார்த்த வாழ்க்கையில் பேசுவோம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக, அந்த மலையாள ரீதியான ஜோதிட ரீதியாக இந்த வழிபாடுகளை நீங்கள் கற்றுட்டு ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்றுட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்கிறனால தான் அது தொடர்ந்து நம்மளும் இந்த ஷோ பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது தான் யதார்த்த உண்மை நண்பர்களே.